நான் உங்கள் ஜோதிடர் விஸ்வநாதன் பாலாஜி, ஸ்ரீ சாய் சாஸ்தா ஜோதிடம். வணக்கம். இது வந்து இன்றைய கோச்சாரம், அதாவது 8/2/2025 9:51. இப்போ காலகட்டங்கள் இந்த நேரத்திற்கு கன்னியா லக்னம், லக்னத்தில் கேது, ரெண்டாம் இடத்தில் மாந்தி, ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன், ஆறாம் இடத்தில் சனி, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, ஒன்பதாம் இடத்தில் குரு, 10ஆம் இடத்தில் சந்திர செவ்வாய், குரு பார்வையுள்ள லக்னம். பொதுவாகவே ஜோதிடத்தில் வந்து எந்த ஒரு கிரகம் வக்ரம் பெற்றிருக்கோ அந்த வக்ரம் பெற்ற கிரகம் சார்ந்த விஷயங்கள் ஜாதகர் பிடிவாத தன்மை உள்ளவராக இருப்பார். அதாவது இந்த இன்னைக்கு கோச்சாரத்தில் இப்போ லக்னத்துக்கு மூணாம் அதிபதி எட்டாம் அதிபதி வக்ரமா இருக்காரு. அப்போ 3 8, அப்போ இளைய சகோதரமும் எட்டாம் இடம் ஆயில் வக்ரமா இருக்கிறதுனால ஆயிலை பற்றி பயமும், மூன்றாம் அதிபதி அதாவது சகோதரத்தோட ஆளுமை தன்மையும் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த லக்னத்துக்கு ஐந்தில் சூரியன் இருக்காரு. சூரியன் 11ஆம் பார்வையை பார்க்கிறாரு. சூரியன் 11ஆம் பார்வையை பார்க்கிறாரு. நல்ல விஷயம். இப்போ இந்த கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 10 நாள் ஆகுது. அதாவது மீனராசிக்கு வந்து 10 நாள் ஆகுது. சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன். இந்த 10 நாளாக இந்த காலகட்டங்களில் பார்த்துக்கிட்டே இருங்க, அதிகப்படியான பாலியல் தொல்லைகள், பாலியல் வக்ரங்கள், பெண்களை வந்து துஷ்பிரயோகம் பண்ற விஷயங்கள் அதிகப்படியாக நடக்குது. ஏன்னா வந்து சுக்கிரன் ராகுவை நோக்கி போறாரு. சுக்கிரன் ராகு இணைஞ்சிட்டார். அப்ப ராகுன்றது போக்கிரி திருடன். அப்ப வந்து சுக்கிரன்றது பெண். அப்ப வந்து ஒரு பெண்ணை போகம் செய்வதற்கு, அதாவது ஒரு பெண்ணை ஒரு ஆளுமை செய்வதற்கு கொடூர குணம் உள்ளவர்கள் தாக்குதலுக்கு ரெடியாக இருப்பாங்க. இப்போ இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் இந்த வீட்டுக்குள்ள நிர்பை ஒரு 3 மாதம் இங்கே இருக்க போறாரு. அதாவது சுக்கிரன் இப்போ வக்கரமாக போறார். வக்கரமாகி ரிவர்ஸ்லேயே அங்கேயே தான் டிராவல் ஆகிட்டு இருப்பார். இந்த 3 மாதம் பார்த்தீங்கன்னா இது பிப்ரவரி மாதம், மார்ச், ஏப்ரல் 3 மாதம் வரைக்குமே சுக்கிரன் அந்த வீட்டுக்குள்ளே தான் இருப்பார். அதிகப்படியான பாலியல் தொல்லைகள், பெண்களுக்கான துன்புறுத்தல்கள் இங்கே அதிகப்படியாக இருக்கும். ஆகவே பெண்கள் கவனமாக டிராவல் பண்ணுங்க. குறிப்பாக சொல்ல போனால் சுக்கிரன் இந்த வீட்டில் இருக்கவங்க மற்றும் ராகு இந்த வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக டிராவல் பண்ணுங்க. குறிப்பாக சொல்லணும்னா சந்திரன், அதாவது மீன ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக டிராவல் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.